வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் நினைவில் நின்று குருவினது அறிவுத்திருக்கோயில் பற்றி ஒரு கவியை பதிவு செய்கிறேன். அறிவுத்திருக்கோயிலுக்கு ஆனந்தம் பெற வாரீர் என்ற தலைப்பிலே குருவின் நினைவாக என்னுள் எழுந்த இக்கவியை பதிவு செய்கிறேன். மகரிஷி வேதாத்திரி கொண்டதோர் நல் எண்ணம். மகரிஷி வேதாத்திரி கொண்டதோர் நல் எண்ணம். மண்ணை புனிதமாக்கும் மகத்தான சற்சங்கம். மண்ணை புனிதமாக்கும் மகத்தான சற்சங்கம். கண்ணை திறந்து வைக்கும் கருப்பொருள் விளங்க வைக்கும். கண்ணை திறந்து வைக்கும் கருப்பொருள் விளங்க வைக்கும். காந்தத்தை விளக்கி வைக்கும் கருணையின் பிறப்பிடம். காந்தத்தை விளக்கி வைக்கும் கருப்பொருள் பிறப்பிடம். பிரபஞ்சம் உணர்த்தி வைக்கும் பேருவகையினை துவக்கி வைக்கும். கருப்பொருளை பிரபஞ்சத்தை உணர்த்தி வைக்கும் பேருவகை துவக்கி வைக்கும். பிரம்ம பிரம்மத்தை உணர வைக்கும். பிரம்மத்தை உணர வைக்கும். பிரம்மஞானம் நடத்தி வைக்கும். பிரம்மத்தை உணர வைக்கும். பிரம்மஞானம் நடத்தி வைக்கும். முன்வினை நீக்கி வைக்கும். முக்தியை சேர்த்து வைக்கும். முன்வினை நீக்கி வைக்கும். முக்தியை சேர்த்து வைக்கும். அன்பை மலர வைக்கும். ஆதியை இணைத்து வைக்கும். அன்பை மலர வைக்கும். ஆதியை இணைத்து வைக்கும். அறிவு கண் திறக்கும். அறிவு கண் திறக்கும். அகத்தில் ஏற்றி வைக்கும். அறிவு கண் திறக்கும். அகத்தில் ஏற்றி வைக்கும். ஆனந்தத்தில் உறைய வைக்கும். அருள் ஜோதி ஏற்றி வைக்கும். ஆனந்தத்தில் உறைய வைக்கும். அருட்ஜோதி ஏற்றி வைக்கும்.
ஆதவன் பிரகாசம் தந்த ஆதவன் பிரகாசம் தந்த அருட்குருவை வாழ்த்துவோமே. ஆதவன் பிரகாசம் தந்த அருட்குருவை வாழ்த்துவோமே. வாழ்க வளமுடன். அறிவுத்திருக்கோவிலில் நாம் பெறும் ஆனந்தம் எவ்வாறு இருக்கும் என்பதை கூறுவதாக இக்கவி வந்திருக்கிறது. மகரிஷி அவர் போட்ட அந்த உலக அமைதி என்ற நல் எண்ணம் அது இந்த உலகத்தை புனிதம் பெறச் செய்யும் மகத்தான சற்சங்கத்தை தோற்றி வைப்பதாக அவருக்கு அமைந்தது. கண்ணை திறந்து வைக்கும், ஞானக்கண்ணை திறந்து அனைத்துக்கும் கருப்பொருளாக விளங்கும் இறைவனை உணர்வதாக அது அமைந்தது. காந்தமேதான் திணிவு பெற்று அந்த இறை இன்பத்தை நமக்கு தருவதாக இறையின் கருணையாக நம்முள் மலர்கிறது. பிரபஞ்சத்தை உணர்த்தி வைத்து பேரியக்க களத்தை நாம் துரியத்தில் இருந்தவாறே பேர் உவகையாக விஸ்வரூப தரிசனத்தையும் உணரும் அளவிற்கு நமக்கு சொல்லி வைப்பவர் குரு. அவ்வாறு நம்மை அழைத்துச் சென்று சுத்தவெளியில் ஆழ்த்திய போது முன்வினை நீங்கியது. சஞ்சித கர்மம் முற்றிலுமாக தெரிந்து அழிக்கப்பட்டது. முக்தி, மோட்சம், வீடு பேறு, சமாதி நிலை என்பதாக நமக்குள் அந்த சாயிச்ச பதவியை தோற்றி வைக்கிறது. அன்பை மலர வைக்கும், ஆதியை இணைத்து வைக்கும். அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்பதாக நம்முள் மலர்ந்து அனைத்துக்கும் ஆதியாக இருக்கக்கூடிய அந்த இறையாற்றல் நமக்குள் இணைந்து போகும். அறிவு கண் திறக்கும், அகத்தில் ஏற்றி வைக்கும். இந்த ஞானக்கண்ணை நமக்கு குரு அவர்கள் திறந்து நம்மை அழைத்துச் செல்வதை ஆக்கினை துரியம் துரியாதீதம் என்பதாக நமக்கு பயிற்றுவித்து இந்த அறிவுக்கண்ணை திறந்து இந்த உடல் தாண்டி அறிவு பயணிக்கச் செய்து பேரறிவாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் உணர் அறிவாக நம் அறிவை மாற்றி அந்த பேரறிவை இணைத்து கொள்வதாக அந்த ஆனந்தத்தில் நம்மை உறைய வைப்பவர் அந்த அருட்ஜோதியை நமக்கு ஏற்றி வைக்கிறார். ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அதை ஒரு கை வந்து அந்த விளக்கை தூண்டுதல் செய்து பிரகாசிக்கச் செய்கிறது. அதுதான் குருவின் கை என்பதாக நம் சற்சங்கத்திற்கு சிம்பிள் கொடுத்திருப்பதை நாம் சிந்திக்கலாம். அவ்வாறு நம்மை மாற்றும்போது ஆதவன் பிரகாசம், சூரிய பிரகாசமாக நமக்கு அந்த அறிவு சுடர்விட்டு இவை அத்தனையும் நமக்குள் இயக்கமாகச் செய்யும் நமது அருட்குருவை நாம் அனைவரும் பணிவோம், வாழ்த்துவோம். ஆதவன் பிரகாசத்தை தந்த அருட்குருவை வாழ்த்துவோமே என்று இப்பாடல் முடிகிறது. ஆக இந்த அறிவு திருக்கோயில்களை கட்டி நம் அறிவு திருக்கோயிலாக மாற்றி நம் அறிவுக்குள் இந்த பேரறிவை உறையச் செய்யும் குருமகானை என்னாலும் நாம் வாழ்த்துவோம். இந்த கவியை எனக்குள் ஏற்படுத்திய குருமகானுக்கும் இறையாற்றலுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.